Chennai Tambaram பெருங்களத்தூரில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதால் ஆம்புலன்ஸ் செல்ல முடியாமல் அவதிக்குள்ளாகி உள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் சக்திவேல் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். சக்திவேல், வணக்கம், விவரங்கள்.
நிச்சயமாக வணக்கம் நவீனா. தாம்பரம் அடுத்த இரும்புலியூரில் சாலை விரிவாக்கம் பணி நடைபெற்று வருவதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் மட்டுமின்றி ஆம்புலன்ஸில் செல்லும் நோயாளிகளும் கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். தாம்பரம் அருகே இரும்புலியூரில் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பாலம் குறுகலாக இருப்பதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து தாம்பரம் செங்கல்பட்டு மற்றும் செங்கல்பட்டு தாம்பரம் என இருவழி சாலையில் செல்லக்கூடிய வாகனங்கள் போக்குவரத்து பாதிப்பின்றி செல்வதற்காக இரும்புலியூரில் சாலை விரிவாக்க பணி சில மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இத்துடன் பெருங்களத்தூரில் இருந்து பழைய ஜிஎஸ்டி சாலை செல்லும் வகையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சுரங்கப்பாதை அமைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. அதற்காக ரெடிமேடு கான்கிரீட் தூண்களும் பாலத்தின் கீழ் வைக்கப்பட்டு வரும் நிலையில் பாலத்தின் இருவழி பாதையாக மாற்றப்பட்டு சாலையில் செல்லும் வாகனங்கள் செல்லும் போது அந்த பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டு வருவதால் இந்த கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக அதிகாரிகள் தரப்பில் கூறுகின்றனர். இதனால் இரும்புலியூரில் இருந்து தாம்பரம் செல்லும் சாலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அதனையும் நாம் தற்போது அண்மையாக பார்த்து வருகிறோம். வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த போக்குவரத்து நெரிசலில் வாகன ஓட்டிகளும் கடுமையாக அவதித்து அடைந்துள்ளனர். மேலும் இந்த போக்குவரத்து நெரிசலில் அவசர ஊர்தியான ஆம்புலன்ஸ் செல்லக்கூடிய வாகனமும் சிக்கி தவிக்கின்றது. இதனால் அந்த ஆம்புலன்ஸில் செல்லக்கூடிய நோயாளிகளும் கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளனர். இதனால் கடுமையா விரைந்து, அதாவது போர்க்கால அடிப்படையில் நெடுஞ்சாலைத்துறையினர் இந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்கு விரைந்து இந்த சாலை பணிகளை முடிக்க வேண்டும் என தொடர்ச்சியாக வாகன ஓட்டிகளிடம் வந்து கோரிக்கை பெறப்பட்டுள்ளது. நவீனா.
விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.